வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி அளவில் மதுபோதையில் ராங் சைடில் இருசக்கர வாகனத்தில் நேற்றிரவு மூன்று திருநங்கைகள் தலைக்கவசம் அணியாமல் வந்ததை தட்டி கேட்ட காவலரை ட்விட்டரில் வீடியோ போட்டு வேலையை விட்டு தூக்கிவிடுவோம் என்று தகாத வார்த்தையில் பேசி முகத்தில் குத்துவது போல செய்து தகராறில் ஈடுபட்ட திருநங்கைகளின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சென்னை யானைக்கவுனி வால்டாக்ஸ் ரோடு பத்மநாபா திரையரங்கு அருகே இருசக்கர வாகன தணிக்கையில் உதவி ஆய்வாளர் மணிவண்ணன் தலைமையிலான காவலர்கள் ஈடுபட்டனர். அப்போது தவறாக எதிர்த்திசையில் இருசக்கர வாகனத்தில் மூன்று திருநங்கைகள் தலைக்கவசம் அணியாமல் வந்ததைத் தொடர்ந்து ஏன் எதிர்த்திசையில் வருகிறீர்கள், விபத்து ஏற்படும் அல்லவா என்று உதவி ஆய்வாளர் கேட்டுள்ளார். இதனையடுத்து தகாத வார்த்தையில் உதவி ஆய்வாளரை திருநங்கைகள் பேசி அவருடைய முகத்தில் குத்துவது போல செய்து அங்கிருந்த நுண்ணறிவு பிரிவு தலைமை காவலர் இதனை வீடியோ செய்ததை அடுத்து அசிங்கமாக அவர்களை திட்டிவிட்டு வேலையை விட்டு தூக்கிவிடுவோம், பணம் கேட்டீர்கள் என்று ட்விட்டரில் வீடியோ பதிவு செய்து காக்கி சட்டையை கழட்டி விடுவோம் என்று பேசியுள்ளனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இது தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து மூன்று பேரையும் தேடி வருகின்றனர். வடசென்னை பகுதிகளில் புதியதாக திறக்கப்படும் கடைகள் மற்றும் கண்டெய்னர் லாரி டிரைவர்கள், ரயில்கள், பேருந்து நிலையங்கள், சாலைகளில் செல்லும் பொதுமக்களிடம் பணம் கேட்டு அவர்கள் கொடுக்க மறுத்தால் இந்த திருநங்கைகள் ஆபாச வார்த்தைகளில் திட்டி அட்டகாசம் செய்து வருகின்றனர். இந்த போக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் போலீசார் எந்தவிதமான நடவடிக்கையும் அவர்கள் மீது எடுக்க முடியாமல் திணறி வருகின்றனர். உயர் அதிகாரிகள் இந்த விஷயத்தில் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.